திருக்குறள் குறள் எண் இருநூற்று ஒன்று முதல் இருநூற்று பத்து வரை. பால் அறத்துப்பால். இயல் இல்லறவியல். அதிகாரம் தீவினையச்சம். குறள் இருநூற்று ஒன்று. தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை என்னுஞ் செருக்கு. குறள் இருநூற்று இரண்டு. தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். குறள் இருநூற்று மூன்று. அறிவினு ளெல்லாந் தலையென்ப தீய செறுவார்க்குஞ் செய்யா விடல். குறள் இருநூற்று நான்கு. மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறஞ்சூழுஞ் சூழ்ந்தவன் கேடு. குறள் இருநூற்று ஐந்து. இலனென்று தீயவை செய்யற்க செய்யின் இலனாகும் மற்றுப் பெயர்த்து. குறள் இருநூற்று ஆறு. தீப்பால தான்பிறர்கண் செய்யற்க நோய்ப்பால தன்னை அடல் வேண்டாதான். குறள் இருநூற்று ஏழு. எனைப்பகை யுற்றாரும் உய்வர் வினைப்பகை வீயாது பின்சென் றடும். குறள் இருநூற்று எட்டு. தீயவை செய்தார் கெடுதல் நிழல்தன்னை வீயா தடியுறைந் தற்று. குறள் இருநூற்று ஒன்பது. தன்னைத்தான் காதல நாயின் எனைத்தொன்றுந் துன்னற்க தீவினைப்பால். குறள் இருநூற்று பத்து. அருங்கேடன் என்ப தரிக மருங்கோடித் தீவினை செய்யான் எனின்.